அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லதீன யதுன்னூன அன்ன தக்தீம வ தஅகீர ஃபில் லுகத்தில் அரபிய்யதி மர்தஉன் யசூகூன ஃபீஹில் இபாராத்தி அலா ஹவாஹும். சிலர் எண்ணிக்கொள்கிறார்கள், அரபி மொழியிலே வாசக அமைப்பை தங்கள் மனோ இச்சைப்படி எப்படி வேண்டுமானாலும் முன்பின் அமைத்து கொள்ளலாம் என்று எண்ணிக்கொள்கிறார்கள். ஆனால் கீழே வரக்கூடிய வார்த்தையை கொண் சற்று சிந்திச்சு பாருங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. உதுஊஹும் லியதஅம்மலுல் ஃபர்க பைன், பின்னால் வரும் இரண்டு வார்த்தைகளை அவர்கள் அவர்களை சிந்திக்க அழையுங்கள். என்ன மாதிரி வார்த்தை போட்டிருக்காங்க? ஹசின்து மின்க அக்ஸர் வ ஹசின்து அக்ஸர மின்க. இதுல பாருங்க, மின்க என்பது முன்னாடி வந்திருக்கு, ரெண்டாவது வாசகத்துல பின்க வந்திருக்கு. இப்ப முன்பின் வந்ததுனால அதே வார்த்தை தானே வந்திருக்கு, அர்த்தம் மாறாதுன்னு நினைக்க வேணாம். நான் அவனை தேடினேன், அவனை தேடினேன், நான் தேடினேன், நான் அவனை. தமிழ்ல எப்படி போட்டாலும் அர்த்தம் ஒரே மாதிரி வரும். ஆனா அரபியில் அப்படி கிடையாது. ஹசின்து மின்க அக்ஸர, முதல் இருக்கக்கூடிய வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? உன்னால் நான் அதிகமாக கவலை அடைந்தேன். ரெண்டாவது ஹசின்து அக்ஸர மின்க அப்படின்னா உன்னை விட நான் அதிகமாக கவலை அடைந்தேன் அப்படின்னு அர்த்தத்தை அரபி தருது. அதனால நம்ம இஷ்டப்போக்கில் வந்து வார்த்தையை முன்ன பின்ன கொண்டு வந்த அர்த்தத்தை கொடுக்க முடியாது என்பதை அரபியில் ஆழமான ஞானமுள்ள பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.